வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் குருமந்தூர் அப்படின்ற ஒரு ஏரியா. அங்கே வந்து இந்த மாதிரி ஒரு இருபது வருஷம் ஆன நாட்டு தென்னை மரம். காப்பு வந்து நார்மலாக இருக்குது, காய் சுவை இருக்குது, காய் சோம்பு இருக்குது, பெருசாக பாலை வெடித்து வர மாட்டேங்குது. அது சில வருஷங்களாகவே ஒரு சில மரங்கள் வந்து பாலை வெடிக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி இருந்த கண்டிஷனுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஆர்கானிக் முறையில் பயோவில் வந்து இந்த மாதிரி வேறு சிகிச்சை வேர் மூலியமாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த மாதிரி மரம் இருக்குதுன்னா மரத்துலேருந்து மரத்துலேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு மூணு அடி தள்ளி இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு மருந்து லெஃப்ட் ரைட்டில் இடது பக்கம் ஒன்று வலது பக்கம் ஒன்று அந்த மாதிரி ரெண்டு பக்கம் ஹோல்ஸ் போட்டு ஒரு ஒரு லிட்டர் மரத்துக்கு ரெண்டு லிட்டர் ஒரு சராசரி ஒரு மரத்துக்கு அப்படின்ட்டு ஊற்றி விட்டோம் அப்படின்னா ஒரு நாற்பத்தஞ்சி ஐம்பது ரெண்டு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு அடுத்து ஒரு பாலை புதுசாக வெடிக்கும். சூம்பக்காய் பெருசாக வராமல் இருக்கும். அப்புறம் காயில் சொறி வர்றது இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஹோல்ஸ் போட்டு ஊற்றணும். இந்த மாதிரி இப்போ மரத்துக்கிட்ட ரெண்டு ஹோல்ஸ், இங்கே ஒன்று, சரி பக்கத்தில் ஒன்று, இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஹோல்ஸ் போட்டு ஊற்றும் போது மரத்துக்கு தேவையான இயற்கையான சத்தை வந்து அதை எடுத்துக்கும். வேரில் கட்டலாமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வேரில் கட்டி பழகக்கூடாது. ஒரு மரம் வந்து வேரில் கட்டி பழகிட்டோம் அப்படின்னா இப்போ குழந்தைக்கு பால் கொடுக்குற மாதிரி தான். இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து நார்மலாக சாப்பிடும், நம்ம அது பால் புட்டியே கொடுத்து பழகிட்டோம்னா அந்த குழந்தை வந்து பால் பால் குடிச்சு பால் புட்டியில் தான் குடிக்கும் பாலை, சாப்பாடு சாப்பிடாது. அந்த கணக்கில் மரங்களுக்கும் அதே மாதிரி தான். இதை நம்ம கொடுத்து பழகிட்டோம்னா அந்த வேறு சிகிச்சை மூலிமா ப கொடுத்துட்டோம் அப்படின்னா கட் வேர் கட்டுறது அந்த பேக்கெட்டில் கட்டுறோம் அப்படின்னா அது உங்களுக்கு அது பழகிரும். அதையும் தாண்டி வேகமாக ஈல்டு எடுத்து கொடுத்துரும். ஒரு மரம் பத்து வருஷமாக சராசரியாக மாதத்துக்கு மூ மூணு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு ஒரு ஈல்டு கொடுத்துட்ருக்கு அப்படின்னா இது ஒரு வருஷத்தோட ஈல்டை சேர்ந்து மொதல் மாதத்துல எடுத்து கொடுத்துரும். அப்போ ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் ஒரு மரம் காய்க்கணும் அப்படின்னா அந்த காய்ப்போட தன்மையை ஒரு பத்து வருஷத்துக்கு குறைச்சி விட்ரும். அப்போ மரத்தோட ஆயுசு முடிஞ்சு போயிடும் சீக்கிரமாக. அதனால கவர்மெண்ட்லேயே என்ன சொல்கிறாங்கன்னா வேரில் அதிகமாக கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, முடிஞ்சளவு கட்டவே கூடாதுன்றாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது தெரிஞ்சுக்காது. தேவையான உரத்தை வந்து மண்ணும் எடுத்துக்கும், அதுக்கு ஈக்குவலாக வேரும் எடுத்துக்கும். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். நாற்பத்தஞ்சு ஐம்பது அறுபதாவது நாளே உங்களுக்கு புது புது பாலை வெடித்து சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.